தமிழ்நாட்டின் தலையெழுத்தை மாற்றி எழுதிய பேரறிஞர் அண்ணாவால் தொடங்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் வழிநடத்திய மகத்தான இயக்கமான திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழர்களை பாதுகாக்கும் எஃகு கோட்டையாக கட்டி காத்து வரும் திராவிட மாடல் முதல்வரே, கடந்த நான்கரை வருடங்களில் ஏறத்தாழ பனிரெண்டு லட்சம் கோடி முதலீடுகளை தமிழ்நாட்டிற்கு ஈர்த்து கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி பொருளாதார வளர்ச்சியில் பதினோரு விழுக்காடு என்ற உன்னதமான சாதனையை நிகழ்த்தி தமிழ்நாட்டை இந்தியாவின் முதன்மை மாநிலமாக முன்னிறுத்திய இந்தியாவின் முன்மாதிரி முதல்வர் அவர்களே, திராவிட இயக்க போர்வால் தலைவர் வைகோ அவர்கள் மேற்கொள்ளும் சமத்துவ நடைபயணத்தை துவக்கி வைத்து வாழ்த்துரை ஆற்ற வருகை தந்து இவ்விழாவிற்கு சிறப்பு சேர்த்திருக்கும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் முதலமைச்சர் அவர்களை உளமார்ந்த மகிழ்ச்சியுடன் வருக வருக என வரவேற்கிறேன். முதலமைச்சரின் நம்பிக்கைக்குரியவர், உழைப்பில் முதன்மையானவர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதன்மை செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கே என் நேரு அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் எதிர்காலம் நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அன்பு அன்பை பெற்றவர், தமிழ்நாட்டின் சிறந்த பள்ளிக்குள் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் என் உடன்பிறவா சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, அடங்கமறு அத்துமீறு திரு திமிரியெழு திருப்பி அடி என சீரும் சிறுத்தைகளின் தாய் சிறுத்தையே, புரட்சி புயலின் அன்பு தம்பி, என் மீது எப்பொழுதும் கனிவு காட்டும் எழுச்சி தமிழர் ஆறுயிர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களே, சுதந்திர இந்தியாவில் மக்கள் பிரச்சனைகளுக்காக ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் சிறைவாசம் அனுபவித்து திராவிட இயக்க தலைவர்களில் மக்கள் பிரச்சனைக்காக அதிக நாட்கள் சிறைவாசம் அனுபவித்தவர் என்ற மகத்தான தியாகத்திற்குரியவர். விண்ணில் உள்ள நட்சத்திரங்களை எண்ணிவிடலாம், ஆனால் இவருடைய போராட்ட களங்களை எண்ணிவிட முடியாது. தன்னுடைய அறுபது ஆண்டு கால பொது வாழ்க்கையில் தமிழ் மொழிக்காக, தாய் தமிழ் மண்ணின் இயற்கை வளங்களை காப்பதற்காக, தமிழ் மக்களின் வாழ்வாதார பிரச்சனைகளுக்காக இரண்டு ஆயுட்கால உழைப்பிற்கு நிகரான உழைப்பை கொடுத்தவர். மகாத்மாவின் அகிம்சை வழி நடைபயண அரசியலில் மீண்டும் இந்நாட்டில் பின்பற்றச் செய்தவர். ஒவ்வொரு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக தொண்டனின் இதய துடிப்பாகவும் சுவாச காற்றாகவும் விளங்கும் எங்கள் மாமனிதர் திராவிட இயக்க போர்வால் தலைவர் வைகோ அவர்களே, நச்சு ஆலை ஸ்டெர்லைட் அகற்றப்பட்டது, அபாயகரமான நியூட்ரினோ திட்டம் நிறுத்தப்பட்டது, முல்லை பெரியார் அணை பாதுகாக்கப்பட்டது, தஞ்சை வேளாண் மண்டலம் மீட்கப்பட்டது, நெய்வேலி என்எல்சி நிறுவனம் காக்கப்பட்டது. நச்சு செடி சீமை கருவேல மரம் அகற்றப்பட வேண்டும் என நீதிமன்ற தீர்ப்பு பெற்றது. இது போன்ற எண்ணற்ற சாதனைகளுக்கு, தலைவரின் சாதனைகளுக்கு, தியாகங்களுக்கு உந்துதல் சக்தியாக விளங்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளே, அதிகாரம் இல்லை, பொருளாதாரம் இல்லை, ஆனால் தியாக உணர்வு உண்டு, கொள்கை உறுதி உண்டு, என்றும் மாறாத விசுவாசம் உண்டு. வாழ்வோ சாவோ, வெற்றியோ தோல்வியோ, நாங்கள் கண்ட தலைவர் வைகோ கொண்ட கழகம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்று உங்களில் பலர் உங்கள் உழைப்பை தந்தீர்கள், பலர் உங்களின் இளமை காலங்களை தந்தீர்கள். இதற்கு மேலாக சிலர் தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்தார்கள். இப்படிப்பட்ட பல தியாகங்களுக்கு சித்தமாய் விளங்கும் மறுமலர்ச்சி தொண்டர்களே, தோழர்களே, சாதி மத எல்லைகளை கடந்து மனிதநேயம் தழைக்க, தமிழர்கள் ஒற்றுமையுடன் வாழ்ந்திட உயர்ந்திட திராவிட இயக்க போர்வால் தலைவர் தலைவர் வைகோ மேற்கொள்ளும் இந்த சமத்துவ நடைபயணத்தில் இணைந்துள்ள இளைஞர்கள், நடைபயண வீரர்கள், உங்கள் அனைவருக்கும் உங்கள் அனைவரை வரவேற்று வாழ்த்தி நன்றி பாராட்டுகிறேன். வெல்லட்டும் சமத்துவம், வெல்லட்டும் சமத்துவ நடைபயணம், வெல்லட்டும் மனிதநேயம், பரவட்டும் சகோதரத்துவம். நன்றி, வணக்கம்.
நடைபயண தொடக்க விழாவுக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கிற நம்முடைய திராவிட மாடல் நாயகர் தளபதி அவர்களுக்கு ஆரியூர் தலைவர் வைகோ அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். அதை போல இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கின்ற இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கினுடைய தேசிய தலைவர் பேராசிரியர் ஐயா கே எம் காதர் மைதீன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன், மக்கள் நீதி மையத்தினுடைய பொதுச் செயலாளர் அருணாச்சலம், திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் துரை சந்திரசேகரன் ஆகியோருக்கு கழகத்தினுடைய முதன்மைச் செயலாளர் தோழர் durai Vaiko அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். அமைச்சர் பெருமக்களுக்கும் முதன்மைச் செயலாளர் durai Vaiko சிறப்பு செய்கிறார்கள். தலைவரினுடைய நடைபயணத்தின் தொடக்க விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற தாய் கழகத்தின் சார்பில், திராவிடர் கழகத்தின் சார்பில் வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கிற திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் துரை சந்திரசேகரன் அவர்களுடைய வாழ்த்துரை இப்போது.
மனித சமத்துவத்திற்காக மாபெரும் நடைபயணத்தை சமத்துவ நடைபயணமாக மேற்கொள்ளக்கூடிய இந்த நடைபயணத்தின் கதாநாயகன், தலைவர், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் திராவிட போர்வால் வைகோ அவர்களே, இந்த நடைபயணத்தை தொடங்கி வைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது ஆரியத்துக்கும் திராவிடத்துக்கும் நடக்கக்கூடிய ஒரு கடுமையான போர். அந்த போரிலே திராவிடமே வெல்லும், திராவிட மாடல் ஆட்சியே அதை சொல்லும் என்று வழிகாட்டுதல் உரையை வழங்க இருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய இந்திய துணைக்கண்டமே திரும்பி பார்க்கக்கூடிய முதல்வர், திராவிட மாடல் அரசின் முதல்வர் மாண்புமிகு தளபதி அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற அமைச்சர் பெருமக்களே, தோழமை கட்சிகளுடைய தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தாய் கழகமான திராவிடர் கழகம் உலக வரலாற்றில் இப்படிப்பட்ட நடைபயணங்களை சாதாரண சீனமாக இருந்த ஒரு தேசத்தை செஞ்சீனமாக மாற்றுவதற்காக மாவோ மேற்கொண்ட நடைபயணம் இந்திய துணைக்கண்டத்தில் விடுதலை போருக்கு ஒரு வேகத்தை கொடுத்த காந்தியார் மேற்கொண்ட தண்டி யாத்திரை, அதுபோல் தமிழ்நாட்டிலே அப்படிப்பட்ட நடைபயணத்தை நம்முடைய முத்தமிழ் அறிஞர் மறைந்தும் நெஞ்சிலே நிறைந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் மேற்கொண்ட நடைபயணம், அதையும் தாண்டி பத்து முறை நடைபயணங்களை மேற்கொண்டு, நடைபயணம் என்பது பக்தர்களுக்காகவும் பகுத்தறிவாளர்கள் பகுத்தறிவாளர்களுக்காகவும் என்று சொல்லக்கூடிய வகையிலே தன் கால்களால் தமிழ்நாட்டை அளந்திருக்கக்கூடிய ஒரு தலைவராக இன்றைக்கு வைகோ திகழ்ந்து கொண்டிருக்கிறார். எண்பத்தி மூன்று வயது, அறுபது ஆண்டு கால பொது வாழ்க்கை, உடல் நலம் ஒத்துழைக்கவில்லை என்றாலும் மன வலிமையோடு இந்த பயணத்தை நான் மேற்கொள்வேன், இறப்பே வரினும் மரண பயம் இல்லாமல் எதையும் இந்த நாட்டு மக்களுக்காக நான் என்னை அர்ப்பணித்துக் கொண்டவன் என்ற அடிப்படையிலே இந்த நடைப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். கோடையிலே இளைப்பாற்றிக் கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவாய் எண்ணி இந்த வெயிலையும் பொருட்படுத்தாமல் கூடியிருக்கக்கூடிய உங்களுக்கு இப்படிப்பட்ட தலைவர்கள் நமக்கு கிடைத்தது ஒரு பெரும் வாய்ப்பு. இன்றைக்கு கிடைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் அப்படித்தான் ஒரு நல்ல வாய்ப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே வர இருக்கின்ற ஒரு அறிவிப்புக்கு முன்னோட்டமாக இந்த நடைபயணத்தின் தொடங்கி வைக்கக்கூடிய தொடக்க நிகழ்ச்சியாக முதலமைச்சர் பங்கேற்றிருக்கிறார். மூன்று முழக்கங்களை முன்வைத்து நடைபயணத்தை நம்முடைய தலைவர் தொடங்குகிறார் என்றால், ஒன்று, மதுவை ஒழிப்போம், மதியை வளம் பெறச் செய்வோம் என்ற முழக்கமும், அதுபோல் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற அந்த சமத்துவத்தை, ஜாதியால் மதத்தால் நாம் வேறுபட்டவர்கள் அல்ல, நாமெல்லாம் மனிதர்கள், அறிவுள்ளவர்கள், சிந்திக்கக்கூடியவர்கள், விலங்குகள் அல்ல என்பதை மனித சமத்துவத்தின் அடையாளமாக காட்டக்கூடிய இரண்டாவது முழக்கமாக, மூன்றாவது, இந்த ரெண்டு முழக்கத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு நல்ல ஆட்சி தேவை, ஒரு நல்ல முதலமைச்சர் தேவை. அப்படிப்பட்ட நல்ல ஆட்சியை திராவிட முன்னேற்ற கழகமே கொடுக்கும். அப்படிப்பட்ட நல்ல முதலமைச்சராக நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியின் முதலமைச்சரே இருப்பார் என்ற வகையிலே இன்றைக்கு இந்த பயணத்தை தொடங்கி வைக்க இருக்கின்றார். பத்து லட்சம் பத்து லட்சம் மடி கணினியை கல்லூரி மாணவர்களுக்கு இந்திய துணை கண்டத்திலே எந்த மாநிலத்திலும் நிறைவேற்றப்பட முடியாத மிக பெரிய சாதனை என்று சொல்லக்கூடிய அளவிலே ஏழை எளிய கிராமப்புற மாணவர்கள் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பயன் தரக்கூடிய பத்து லட்சம் மடிக்கணினி இன்னும் ஓரிரு நாளிலே வழங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் இந்த முதலமைச்சர். ஒரு சாதாரண குடியில் இருக்கக்கூடிய குடிசை வீட்டிலே வாழக்கூடிய இளம் பிள்ளைகளுடைய ஆசையை தான் நேரிலே கேட்டு அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்கு கூட உத்தரவாதம் அளிக்கக்கூடிய ஆட்சியை தரக்கூடிய முதலமைச்சர் நான் என்பதை வெளிப்படுத்தக்கூடியவராக திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் அருகில் இருக்கக்கூடிய நன்னிமங்கலம் என்ற கிராமம், அதிலே மூன்று பிள்ளைகள் பெற்றோருக்கு, அந்த மூன்று பிள்ளைகளையும் விட்டுவிட்டு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே தாய் மரித்து போய்விடுகிறாள். அண்மையிலே அந்த தகப்பனும் செத்து போய்விடுகிறான். குடிசை வீடு, அப்புறம்போக்கு நிலத்திலே பட்டா கூட கிடையாது. அந்த சூழ்நிலையிலே இந்த செய்தி முதல்வருடைய கவனத்துக்கு வருகிறது. அமைச்சர் பெருமக்களும் அங்கே மாவட்ட ஆட்சித்தலைவரும் சென்று பட்டாவோடு சென்று அந்த பிள்ளைகளுக்கு தைரியத்தை கொடுத்து முதலமைச்சரை நேரிலே பேச அந்த பிள்ளைகளோடு பேசுகிறார். நான் இருக்கிறேன், என்னுடைய ஆட்சி இருக்கிறது, உங்களுடைய எதிர்காலத்தை நாங்கள் தீர்மானிப்போம், கவலைப்பட வேண்டாம். இப்பொழுது பட்டா கொடுத்திருக்கிறார்கள், நாளைக்கு உங்களுக்கு கலைஞர் பெயரால் வீடு கொடுக்கப்படும். உங்கள் எதிர்காலம், நீங்கள் என்ன படிக்க விரும்புகிறீர்களோ அதை படிப்பதற்கான ஆவணை நான் செய்வேன் என்று சொல்லக்கூடிய தெம்பூட்டக்கூடிய ஒரு திராவிட மாடல் ஆட்சியின் முதலமைச்சர் இங்கே தொடங்கி வைக்க இருக்கிறார். திராவிடமே வெல்லும், நாளைய வரலாறு அதை சொல்லும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கானது, நம்முடைய முதல்வருக்கானது. அதற்கு கட்டியம் கூறும் ஒரு நடைபயணம் தான் தலைவர் வைகோ மேற்கொள்ளக்கூடிய நடைபயணம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.